Welcome to A N K Buy Sell Properties. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல குறைஞ்ச பட்ஜெட்ல பெரிய சைஸான ஒரு இடம் விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஆத்தங்கரை பள்ளிவாசல் பக்கத்துல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல திருமூலபுரம் சொல்ற இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டா இருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜில் தார் வசதியோட அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு கட்ட தூரம் வர இந்த தென்னு, இந்த வாழை எல்லாமே நம்ம இடம் தான். அழிஞ்சு வரக்கூடிய பனை முறையெல்லாம் நம்ம கண்டத்தில் நிற்குது. நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. கிணறு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்ல ஒரு வத்தாத கிணறு, சுத்தமான தண்ணி, ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட்டும் இருக்குது நம்ம கண்டத்தில். கண்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டம் தாண்டி டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டும் போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு பக்காவான ஏரியா இது. மோடி ஸ்கீமில் வரக்கூடிய ஸ்டேடியம் வந்து நம்ம கண்டத்திலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மோடி கொண்டு வரக்கூடிய ஸ்டேடியமும் நம்ம பக்கத்துலேயே இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி சென்டில் பிச்சு பூ தோட்டம் போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய இடம் வாங்கன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஏக்கர் இருக்குது. சென்ட்டுக்கு பதினையாயிரம் தான் கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா. மொத்தம் நம்மக்கிட்ட அஞ்சே முக்கால் ஏக்கர் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பக்காவான உங்களுக்கு ரிசல்ட் இதில் இந்த இந்த லேண்டில் கிடைக்கும். இந்த டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டோட பக்கத்தில் தான் நம்ம பிளாட் இருக்குது. இந்த கண்டத்தை தாண்டி ஒரு வேலி தெரியுது பார்த்தீங்களா, பணம் தெரியுது பார்த்தீங்களா, அதான் நம்ம கண்டம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விலை சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி பதினாயிரம் ரூபா. நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதினையாயிரம் ரூபா தான். சென்ட்டுக்கு பதினையாயிரம் ரூபா தான் நம்ம கேட்குறோம். ரெண்டு வருஷம் கழிச்சுன்னா டபுள் ரேட்டு அது விற்கலாம். சைட்டை விசிட் பண்ணுங்க, பெஸ்ட் ப்ரைஸில் முடிச்சு தரோம். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.